தன்னுடைய கருணையால் அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய கடகராசி நேயர்களே, இந்த பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டுல நிகழவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்னவெல்லாம் கொடுக்க போகுது, எப்படியெல்லாம் இயங்க போகுது? என்னமோ குரு 12ல வரேன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் அஷ்டமச்சனியில வாங்கின படியிலிருந்தே இன்னும் தப்பிக்கல. இப்பயாவது கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டு தப்பிச்சுக்கலான்னு பார்த்தா ஐயோ காசு கொடுக்குற ஆள் வேற 12ல போய் விரைய மாறாரா, என்ன ஆகுமோ ஏதாகுமோ, திரும்பியும் முதல்ல இருந்து நான் வந்து அடி வாங்க ஆயத்தமாகணுமான்ற மாதிரி பல தாட்டோட அப்படியே இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கக்கூடிய என் மனதிற்கினிய கடகராசி நேயர்களே, யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ உங்களுக்கு தாங்க நல்லா இருக்கு. அப்பாடி அப்படி நிம்மதி பெருமூச்சு விடலாம். ஏன் இது வரைக்கும் உங்களை பாடாப்படுத்தின சனி உங்களை விட்டு அப்படி அழகா என்ன பண்ண போறாரு, மே மாசம்லாம் ரிலீஃப் ஆக போறாரு. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எண்ணங்கள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஒரே ஒரு வார்த்தையில் நான் சொல்லணும், அவ்வளவுதான். இது வரைக்கும் நான் தேடி அலைஞ்சு 10 இடத்துக்கு நான் போனேன், எனக்கு அதுக்கான சொல்யூஷனே கிடைக்கல அப்படின்னா இந்த தடவை நீங்க ஒரு தடவை போனா அதுக்கான சொல்யூஷன் கிடைச்சிரும். அலைச்சல் குறைய போகுது கடகராசிக்காரர்களுக்கு. ஆனா அதே சமயம் 12ஆம் இடத்துல குரு வரனால நிறைய பேருக்கு 12ஆம் இடத்துல குரு வர்றது கரெக்டா தப்பான்னு பார்த்தா இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு கரெக்ட். ஏன்னா அஷ்டமசனில வந்து உங்களோட வேலையில கை வச்சாரு, காசுல கை வச்சாரு, குடும்பத்துல கை வச்சாரு, நிம்மதியில கை வச்சாரு, எல்லாத்துலயும் கை வச்ச இந்த குரு என்ன பண்ண போறாருன்னா 12ஆம் இடத்துல போய் உட்காந்து, நான் உண்மையை சொன்னா நிறைய பேருக்கு குடும்பம்ன்ற விஷயமே இல்லை. நிறைய காதல் பிரேக்கப் ஆயிடுச்சு. எனக்கு வர எல்லா காலம் அப்படிதான். நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் பண்ணா கூட அப்படியே ஒண்ணுமே சொல்ல மேடம், சும்மா தான் சொன்னேன், உடனே அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துச்சு. இப்படி இருக்கிற எப்பயுமே கடகம்னா நான் சொன்ன மாதிரி கருணைன்னு சொன்னேன். இன்னொன்னு தெரியுமா, கடகம்னாலே ஒரு மாதிரி ரொமான்டிக்கான ஆள்கள். கடகம் ஒரு வீட்டுல இருந்துட்டாலே போதும், எப்பயுமே ரொம்ப சாஃப்ட். நான் எப்பயுமே சோ ஸ்வீட்டுன்னா வந்து ரிஷபத்தை சொல்லுவேன். ஆனா கடகமும் கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான். என்ன பேசுறது கேட்கறதுக்கு கூட தான் நம்மளால முடியாது, பேசிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்டுட்டு இருந்தோம்னா நம்ம நல்லவங்க, இல்லாட்டி என்ன நீ பேச்சு கேட்கல, உன்ன மாதிரி ஒரு கொடூரப்பாவி இல்லைன்ற அளவுக்கு போயிட்டு டென்ஷன் ஆகி அப்புறம் திரும்ப மறுபடியும் சரி மச்சான் நீ கேட்காம யார் கேட்பா வா கேளுன்னு உட்கார வைப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல எண்ணம் படைச்சவங்க தான் கடகராசிக்காரங்க. ஆனா இவ்வளவு சந்தோஷம் இருந்த கடகராசியை இந்த 2.5 வருஷம் போட்டு ஆட்டி வதக்கிட்டார் சனி. ஆனா இனிமே வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நல்ல பானை சோறுக்கு ஒரு சோறு பானைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இது வரைக்கும் வாங்கின அடியே போதும். இனிமே ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் கடகராசி நேயர்கள். நான் திரும்பவும் சொல்றதுக்கான விஷயம் அதான். இவ்வளவு பீடிகை நான் எதுக்கு போட்டேன் அப்படின்னா, விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் கடகராசிக்காரர்களுக்கு இந்த 2025வது வருடம் பிறக்கக்கூடிய குரு பெயர்ச்சி இருக்க போகிறது. 12இல் குரு வந்து ஆற பக்கறனால சூப்பரான டைம் பீரியட். யாரெல்லாம் உங்கள் தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என்று நினைத்தீர்களோ சத்தியமாக ஒரு பிசினஸ் 2 பிசினஸ் ஆக போது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இந்த வருஷம் திரும்பி பார்க்கும்போது நான் என்ன பண்ணிருக்கேன் இந்த வருஷம் ஒரு செக்லிஸ்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய வியாபாரத்தை நான் விரிவுபடுத்தினேன், என்னுடைய தொலைத்தொடர்பா வந்து நான் கம்யூனிகேஷன் ஸ்கில்லை இன்க்ரீஸ் பண்ணேன். ஏன்னா 3ஆம் இடத்துல போய் குரு உட்கார்றாரு. என்னுடைய கம்யூனிட்டியை நான் பெருசு பண்ணேன், எனக்கான ஒரு ஆளுகளை, எனக்கான ஒரு அங்கீகாரத்தை, எனக்கான ஒரு அடையாளத்தை நான் தேடிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரியான தன்னிறைவோடு இந்த வருடம் கடக்கக்கூடிய வருடமாகத்தான் இருக்கும் கடகத்துக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள்லாம் கடக்க போகுது. என்ன குரு 12ல போய் அமர்ந்திருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் சூப்பரா இருக்கு. இது வரைக்கும் கடன், நோய், எதிரியால் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தவங்க உங்களை பார்த்து உங்களை சொல்ல மாட்டாங்க. ஆனா உங்களை பார்த்து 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 வயித்தெரிச்சல் பட்டவங்களா இனிமே உங்களை நோக்கி வெளியில போறாங்க. ஒரு இடத்துல கவனமா இருக்கணும். நண்பர்களிடம் மிக மிக கவனமாக இருக்கணும். ஏற்கனவே பழைய நண்பர்கள் மூலமாக நீங்க அனுபவிச்சிருந்தீங்கன்னா அவங்கள திரும்ப வந்து ஒட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த இடத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாகத்தான் இருக்கு. 8ஆம் இடம்லாம் இயங்குறதுனால கொஞ்சம் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது கிரியேட் ஆகுது. திடீர் அதிர்ஷ்டம்னா என்ன? நீங்க நினைக்கிற மாதிரி உடனே கோடி கோடியா பணம் கொடுக்கறதா? நான் ஒரு விஷயத்த கிளியரா உங்களுக்கு சொல்றேன். நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது உங்க கையில வந்து கிடைச்சா அதுதானே அதிர்ஷ்டம். வேற ஏதாவது அதுவும் உழைக்காம கிடைக்கிறது, வேற யார் மூலமா கிடைக்கிறது. அப்போ இந்த தடவை கடகராசிக்காரங்க நீங்க இது வரைக்கும் போட்ட பிளான் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்றதுக்கான சரியான ஆட்கள், சரியான நேரம், சரியான இடம், சரியான முதலீடு, சரியான மக்கள், சரியான தொலைத்தொடர்பு எல்லாம் கிடைக்க போகுது. ஏன்னா பாத்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரி இந்த கம்யூனிகேஷன் வீட்டுக்குள்ள குரு வர்றாரு. குருனாலே பணம், பெரும் நிதிக்கிறைவன் தான் நான் சொன்ன மாதிரி. அப்போ இந்த குருவின் மூலமாக, ஒரு பணத்தின் மூலமாக கண்டிப்பாக இந்த தடவை ஒரு தடவையாவது பேங்க்காரங்க ஃபோன் பண்ணி எஸ்கியூஸ் மீ, இது வரைக்கும் கடன் தர மாட்டோம்னு சொன்னோம், இனிமேல் நாங்களே தரோம் நாங்களே தரோம்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. நீங்க வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிக்க போறீங்க. ஆனா அதீத வட்டியால் மாட்டிக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ப்ரைவேட் பேங்க்ல நீங்கள் லோன் வாங்கினாலும் சரி, இல்லை வந்துட்டு மற்றவங்க கிட்ட நீங்கள் லோன் வாங்கினாலும் சரி, எப்படியாவது இந்த லோன்ற இடத்த வந்து குரு தூண்டி விடுவார். ஏன்னா பணம் வேணும்ல. அப்ப நான் சும்மா பிசினஸ் டெவலப் பண்ணா சும்மா அப்படி உட்காந்து Iraiva பிசினஸ் கொடுத்தா கொடுத்துருவாரா? நம்ம ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதானே அடுத்த தொழில் நடக்கும். அப்ப இன்வெஸ்ட்மெண்ட்டின் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. ஆனா படக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சரியான இடத்துல பண்றதுக்கான டைம் பீரியடா அவன் கிரியேட் பண்ணி கொடுக்க போறான். இதுதான் முக்கியம். இது வரைக்கும் நீங்க பண்ணீங்க, அது எல்லாமே தப்பான இன்வெஸ்ட்மெண்ட்டா தான் சனி கொண்டு போய் விட்டாரு. ஆனா இந்த தடவை குரு கரெக்டான இடத்துல கரெக்டான இன்வெஸ்ட் பண்ணு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலை உங்களுக்கு கிரியேட் பண்ண கொடுக்க போறாரு. நிறைய அந்நிய பணம் வரப்போகுது. ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிலாம் உள்ள வரப்போகுது. இல்ல ஃபாரின் பேங்க்காரங்களாம் உள்ள போறாங்க. தொலைத்தொடர்பு அதிகரிக்க போகுது. ஏன்னா 12ஆம் இடம் இயங்க 12ஆம் இடம்னாலே என்ன தெரியுமாங்க? ஃபாரின் டிராவல் தாங்க. ரகசியங்கள், நிறைய ரகசியங்கள் வெளிப்பட போகுது. நிறைய பேருக்கு வந்துட்டு அது புதனோட வீடா இருக்கிறதுனால உண்மையை சொல்லிட்டா இது வரைக்கும் நீங்க வந்தா அப்புறமான்னு சொன்னவங்களா எப்போ வருவீங்கன்னு கேட்க போறாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் அனைத்தும் உயரப்போகிறது. இடம் வாங்கி போட போறீங்க, வீடு வாங்கி போட போறீங்க. இது வரைக்கும் கால் ஏக்கர் இடமாவது எனக்கு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இடம் கிடைக்க போகுது. ராகு கேதுவோட டிரான்சிட் கொஞ்சம் உங்களை பேராசைக்குள் கொண்டு வந்து விட மாதிரி இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். எப்பயுமே நான் சொல்ற மாதிரி நீங்க கோவப்பட்டாலும் அதுதானே உண்மை. இயல்பை மாற்ற முடியாது இல்ல. இங்க உட்காந்து நிலால சுடுற பாட்டியோட வடையை நான் வாங்கிட்டு வந்தேன்னு பேசுவாங்க. அதெல்லாம் இந்த கடகம் பண்ணும். இந்த தடவை என்ன பண்ணுவாங்க, அதே மாதிரி வேலையை தான் பண்ணுவாங்க. உட்காந்து கற்பனையால் மட்டுமே வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி வேலைக்கு ஆகும் சொல்லுங்க? ஏங்கணும்ல, களத்துல ஏங்கினாதானே உண்டு. அஷ்டமச்சனி அடி கொடுத்த அப்புறமும் திரும்ப வந்து நான் முதல்ல இருந்து நான் என்ன மாத்திக்க மாட்டேன் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அப்ப இந்த தடவை என்ன பண்ணும் கடகராசிக்காரங்க, கண்டிப்பாக உங்களுக்கான சிந்தனையை உழைப்பா மாற்றணும், சிந்தனையை செயலாக்கணும். ஆனா கண்டிப்பா குரு அதற்கான அனுபவத்தெல்லாம் கொடுப்பாரு. பத்தாவதுக்கு இது வரைக்கும் உங்களை முடக்கி வச்சிருந்த சனி வேற போய் எங்க உட்காருவாரு, பாக்கியமா உட்கார போறாரு. அப்போ பாக்கியத்தை எல்லாம் ஓபன் பண்ணி இந்த லாக்கர் ஓபன் பண்ணி நீ எல்லாம் பண்ணிருக்க, நல்லது கெட்டது புடி அப்படின்னு கொடுக்க போறாரு சனி. அந்த நேரத்துல நடக்க போகுது. அப்போ எனக்கு தெரிஞ்சு கடகராசிக்காரர்களுக்கு சிந்தனைகள் செயல் வடிவமாகக்கூடிய மிகச்சரியான காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து இனிதே ஆரம்பம். மற்றபடி கடகத்துக்கு சொல்ற மாதிரி கெடுபலன்கள்லாம் ஒண்ணுமே இல்லை. கடன் வாங்குற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. கண்டிப்பாக உடல்நிலையை பார்த்துக்கோங்க. வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல கவனம் கவனம் கவனம். ரெண்டாம் இடத்துக்கு குரு கேது வந்து உட்கார்றாரு. குடும்பத்துல தயவு செஞ்சு வாக்குவாதம் பண்ணாதீங்க. படிக்கிற பிள்ளையா இருந்தா அம்மா அப்பாவை ஏத்து பேசாதீங்க. கல்யாணம் பண்ணவங்களா இருந்தா பொண்டாட்டிக்கிட்ட வெள்ளை கர்ச்சி ஃபுல்ல போர்வே விரிச்சு படுத்துருங்க. அதுதான் இப்போதைக்கு நல்ல நிலைமையில இருக்கு. ராகு வந்து 8ல உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால வந்து தேவையில்லாத ஒரு மாதிரியான பேராசையை கிரியேட் பண்ணி விட்டுருவாரு. ஆசைப்படலாம், பேராசைப்படலாமான்னு கேட்டா கடகம் எப்பயுமே பேராசை மட்டும்தான் படுவாங்க. ஆனா அவங்களுக்கு அது ஆசையா தெரியும், மற்றவங்களுக்கு அது பேராசையா தெரியும். நான் தப்பு சொல்ல வரல, அது ஒவ்வொரு இவங்களுடைய இயல்பை பொறுத்தது. அப்போ இந்த தடவை அது இன்னும் கொஞ்சம் அதிகமா தூண்டி விட்டு நடக்கணும். நிறைய பேரோட இன்ஃப்ளூயன்ஸுக்கு ஆளாகக்கூடிய ஆட்களாக இருக்கிறீர்கள். இந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து எப்பயுமே நல்லதுதான். ஆனா அதன் மூலமாக நம்மளுக்கு ஆதாயம் கிடைக்குதான்னு பார்த்துட்டு இறங்குங்க. யூஸ்வலி நான் சொல்ற மாதிரி கடகம் வந்து டக்குன்னு இறங்கிடுவாங்க, அப்புறம் உட்காந்து புலம்புவாங்க, நான் தெரியாம போயிட்டேன். போறதுக்கு முன்னாடியே மிதுனம் 1-2 தடவை கிடைக்குமா கிடைக்காதுன்னு பார்த்துட்டு போகுது. கடகம் போயிட்டு அதுக்கப்புறம் யோசிக்கும். அதனால தயவு செஞ்சு அடுத்தவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ்ல உங்களை ஆளாக்குற மாதிரி காலகட்டம் இருக்கு. அது சரியா தப்பான்றதை பார்த்துட்டு பண்ணீங்கன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அதீத அசுர வளர்ச்சியை தரக்கூடிய குரு பயிற்சியாகத்தான் இருக்கும். கடக தொட்டெல்லாம் தொடங்க போதுங்க, எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம். உடல்நிலையில் கவனம் தேவை, பேச்சில் கவனம் தேவை, செயலில் நிதானம் தேவை, வாங்குகிற கடனில் வட்டி கட்டுற விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் வந்து பேசுகிற வார்த்தையில் கவனம் தேவை. நோ இன்வெஸ்ட்மெண்ட். தயவு செஞ்சு ஷேர் மார்க்கெட்ல பணம் வரும்னா இன்வெஸ்ட் பண்ணுங்க. Day to day share market அப்படின்றது இப்போதைக்கு கடகத்துக்கு அவ்வளவு பாசிபிளா இல்ல. உங்களுக்கு அதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அனுபவம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதுதான் நீங்க தொழிலாவே பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா யாராவது என் ஃப்ரெண்டு சொன்னா அது சொன்னா இது சொன்னான்னு சொல்லிட்டு உங்களை யாராவது இன்ஃபுளுன்ஸ் பண்ணி கொண்டு போய் விட்டாங்கன்னா பண இழப்பு வருவதற்கான நேரமா இருக்கு. ஏன்னா விரயத்துல போய் குரு உட்காந்துருக்காரு. ஓகே, அதனால இதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. மத்தபடி கடகராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஓகே, கடகராசியில இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எஸ்பெஷலி இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, இன்ஃபுளுன்ஸ் ஆக போறீங்க. நிறைய பேர் உங்களை இன்ஃபுளுன்ஸ் ஆக்க போறாங்க. யாராவது தேடி வந்து இதை பண்ணு அதை பண்ணு, நீ இவ்வளவு கஷ்டப்பட்ட மச்சான் இச்சுமையாவது நல்லா இருக்கணும். ஆனா அவர் நல்லா இருக்கிறது தான் கூப்பிட போறாரு. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க நல்லா இருக்குன்றதெல்லாம் அங்க கொஞ்சம் கம்மி. அப்போ தேவையில்லாத நட்பு வட்டத்தின் மூலமாக தேவையில்லாத சில சில தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. அதனால புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் நட்பில் கவனம் தேவை இந்த குரு பெயர்ச்சியில. மற்றதெல்லாம் சூப்பர் தான். பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதுல கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, பூசம்னாலே சனி வீடு. கண்டிப்பாக வீட்டுல வாயை திறக்கவே திறக்காதீங்க, வெளியில வாயை திறக்கவே திறக்காதீங்க. எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி பேசினா உன்னை பத்தி எனக்கு தெரியும் போட்டு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் அங்க உட்காந்து வருத்தப்பட்டு பிரயோஜனமே கிடையாது. நிறைய பார்ட்னர்ஷிப் மூலமாக ஒரு ஆதாயத்தை அனுபவிக்கக்கூடிய நேரமாக பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. நிறைய பூச நட்சத்திரக்காரங்க தொழில் முனைவோராக போறீங்க, தொழில் தொடங்க போறீங்க, 1க்கு 2 தொழில் மேற்கொள்ள போறீங்க. நிறைய பூச நட்சத்திரம், ஏன்னா சனினாலே தொழில்காரகன் தான். அப்ப பூச நட்சத்திரம் சனியுடைய காரகத்துவத்துல இருக்கிறதுனால அது குருவோட வீட்டுல போய் உட்காந்து நீங்க ஒரு 4 பேருக்கு தொழில் கொடுக்க போறீங்க. அந்த மாதிரியான சூப்பரான டைம் பீரியட் கிரியேட் ஆக போது பூச நட்சத்திரக்காரங்க சூப்பரா இருக்கு. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடன் அடைய போகிறது. இது வரைக்கும் கடனை வாங்கி கடனை வாங்கி கடனை வாங்கி என்ன பண்றதுன்னு தெரியாம எதை பண்ணா பித்தந்தளியும் தவிச்சிட்டு இருந்தா அத்துணை ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு பெரிய முதலீட்டின் மூலமாக இருக்கக்கூடிய சிறு சிறு விஷயத்தை எல்லாம் அடைக்க போறீங்க. ஆனால் கவனம், பண விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது ஆயிலியத்துக்கு இந்த ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான் குரு பெயர்ச்சியில, மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி எனக்கு இன்னும் கொஞ்சம் நான் வந்து பலன் அடிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், எந்த வழிபாடை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னா, கண்டிப்பாக சிவனை பிடித்தால் மட்டுமே உங்களுடைய சிந்தனை தெளிவாகக்கூடிய காலகட்டமாக இருக்கு. முடியும்னு நினைக்கிறவங்க சிவனுக்கு ஒரு தேன் கொடுத்து அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. தண்ணீரால் வில்வத்தை போட்டு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த வருமானத்தை தரக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஏன்னா ரெண்டுல வேற வந்து கேது உட்காந்துருக்கும் போது கேதுவை கண்ட்ரோல் பண்றதுக்கு சிவன் தான் வேணும். நாகாபரணம் சூடிய சிவன்லாம் நீங்க போய் வழிபாடு செஞ்சு விட்டு வர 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 நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ராசியாகத்தான் கடகராசி இந்த குரு பெயர்ச்சியில் இருக்கு. புதிய மாற்றங்கள் உங்களை நோக்கி ஆண்டவே. தயவு செஞ்சு சரியான முறையான நபர்களின் மூலமாக மட்டுமே உங்களுடைய வாழ்வியலை உயர்த்தி கொள்ளுங்கள். வரக்கூடிய எபிசோட்லலாம் இன்னுமே ஜோதிடம் சார்ந்த பல தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கு. ஒவ்வொரு மாசமும் மாச பலன்கள் எப்படி இருக்க போகுது, உங்களுக்காக எந்த மாதம் சிறந்த மாதமா இருக்க போகுதுன்ற மாதிரி நிறைய செய்திகளை நான் சொல்வதற்கு காத்துட்டு இருக்கேன். மறக்காம Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோ உங்ககிட்ட வரும். உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அதெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. ஒவ்வொரு வாரமும் எங்களால முடிஞ்ச அந்த சந்தேகத்திற்கான சரியான தெளிவை உங்களிடம் ஒரு வீடியோவா நாங்கள் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.